ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போது நம்ம சியான் விக்ரம் ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க Thangalaan மூவியோடைய பேனர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம J R editing channel subscribe பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம PicsArt application open பண்ணிக்கிட்டு அதில் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸில் பேக்ரவுண்ட் இருக்கும். நம்ம ஒயிட் கலர் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேக்ரவுண்ட் செலக்ட் பண்ணியாச்சு. சைடில் பார்த்தீங்கன்னா டூல்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா க்ரோப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்து நம்ம பேனர் எந்த சைஸில் ரெடி பண்ண போகிறோமோ அந்த சைஸை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு சைடில் இருக்க டிக் ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். நமக்கு தேவையான சைஸ் நம்ம கட் பண்ணியாச்சு. சைடில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஆட் ஃபோட்டோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்து நம்ம விக்ரமோடைய ஃபோட்டோஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இமேஜஸ் ஆட் பண்ணியாச்சு. இப்போ சைடில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ரிமூவ் பேஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்து நம்ம இமேஜோடைய பேக்ரவுண்ட்ஸை ரிமூவ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம இமேஜோடைய பேக்ரவுண்ட்ஸ் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த இமேஜ் மட்டும் செலக்ட் பண்ணி சைடில் பார்த்தீங்கன்னா இரேஸ் ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்து ஒப்பாசிட்டி ஹார்ட்னஸ் கம்மி பண்ணிவிட்டு சைஸ் தேவையான அளவுக்கு வச்சுக்கின்னு நம்ம இந்த ஸ்டிக்குக்கு கீழே இருக்கிறத மட்டும் இரேஸ் பண்ணிக்கலாம். இரேஸ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ டிக் ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். இப்போ இந்த இமேஜ் செலக்ட் பண்ணி சைடில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஃப்ளிப் பை ரொட்டேட் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்து இந்த இமேஜை நம்ம ஆப்போசிட் சைடு ரொட்டேட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், முடிச்சாச்சு. இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா லேயர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்து மூவ் டவுன் கொடுத்தீங்கன்னா இப்போ இந்த இமேஜுக்கு பின்னாடி போய்டும் இந்த இமேஜ். அதே மாதிரி இந்த இமேஜ் செலக்ட் பண்ணி மூவ் டவுன் கொடுத்தீங்கன்னா இந்த இமேஜுக்கு பின்னாடி கொண்டு போயிடலாம். இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா ஆடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்து நம்ம பேனருக்கான பேக்ரவுண்ட் இமேஜ் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் இந்த இமேஜ் தான் எடுத்திருக்கேன். ஏன் ப்ரோ இந்த இமேஜ் எடுத்திருக்கீங்க, வேறு என்ன எடுத்துக்கலாம் கேட்டால் இந்த மூவியோடைய செட்டப்புக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம எடுக்கணும். அதனால் இந்த இமேஜ் எடுத்திருக்கேன். இப்போ சைடில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா எஃபெக்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்து கீழே பார்த்தீங்கன்னா பிளர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்து ஸ்க்ரோல் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மோஷன் பிளர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிவிட்டு சைடில் லேயர் லேயர் பாக்ஸை கொடுத்து மூவ் டவுன் கொடுத்தீங்கன்னா அந்த இமேஜுக்கு பின்னாடி போயிடும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பின்னாடி இருக்க இமேஜை செலக்ட் பண்ணி சைடில் இருக்க இரேஸ் ஆப்ஷன் கொடுத்து அதோட பாட்டம் மட்டும் இரேஸ் பண்ணிக்கோங்க. ஒப்பாசிட்டி ஹார்ட்னஸ் கம்மி பண்ணிவிட்டு சைஸ் தேவையான அளவு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி அந்த பாட்டம் மட்டும் இரேஸ் பண்ணிக்கோங்க. இரேஸ் பண்ணிவிட்டு டிக் ஆப்ஷன் கொடுத்துட்டு அடுத்து இந்த ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு இதையும் அதே மாதிரி இரேஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு இமேஜும் இரேஸ் பண்ணியாச்சு. இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா ஆடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்து நம்ம மூவியோட டைட்டில் ஆட் பண்ணிக்கலாம். மூவியோடைய டைட்டில் பிஎன்ஜி தனியாக கிடைக்கல, அதனால் நான் இதை எப்படி ஆட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். சைடில் இருக்க க்ராப் ஆப்ஷனை கொடுத்து ஃபஸ்ட் நம்ம டைட்டில் மட்டும் க்ராப் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ராப் பண்ணிவிட்டு டிக் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு சைடில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா பிளண்டுன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிட்டு அதில் பார்த்தீங்கன்னா லைட்டின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்துட்டு சைடில் பார்த்தீங்கன்னா இரேஸ் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்து நம்ம அந்த தேவையில்லாத டெக்ஸ்டெல்லாம் இரேஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம இரேஸ் பண்ணியாச்சு. இப்போ சைடில் இருக்க டிக் ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆட் பண்ண டைட்டிலை செலக்ட் பண்ணிட்டு சைடில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா எஃபெக்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா கீழே கலர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்து நம்ம டைட்டில் எந்த கலரில் வேணுமோ வச்சுக்கலாம். பட் நம்ம கோல்டன் கலரை சூஸ் பண்ணிக்கலாம். கோல்டன் கலர் சூஸ் பண்ணியாச்சு. இப்போ சைடில் இருக்க இரேஸ் ஆப்ஷனை கொடுத்துக்கலாம்.
ஒப்பாசிட்டி ஹார்ட்னஸ் கம்மி பண்ணிவிட்டு இப்போ அதை கொஞ்சம் மட்டும் இரேஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம டைட்டில் இப்போ இரேஸ் பண்ணியாச்சு. இப்போ சைடில் இருக்க டிக் ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். சைடில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஸ்டிக்கர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்து மேலே பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு லைட்னு சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சன்லைட் பிக்சர் ஒன்று வரும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு சைடில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா பிளெண்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்து செகண்டாக இருக்க ஸ்க்ரீன் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இப்போ நம்ம சைடில் இருக்க லேயர் பாக்ஸை கொடுத்து மூவ் டவுன் கொடுத்தோன்னா இந்த இமேஜுக்கு பின்னாடி போயிடலாம். அந்த லைட்டை நம்ம இமேஜுக்கு பின்னாடி கொண்டு போயிட்டாச்சு. இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணி நான் இப்போ டைப் பண்ணுற மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி டிக் ஆப்ஷன் கொடுத்துட்டு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஐக்கான் மாதிரி இருக்கும். அதை வச்சு சைடில் இது பண்ணிக்கோங்க. இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா சி ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்து கீழே மை ஃபாண்ட்ஸ்னு இருக்கும். அதில் போயிட்டு நம்ம ஆட் பண்ண தமிழ் ஃபாண்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. ப்ரோ என்கிட்ட இந்த ஃபாண்ட்லாம் இல்லை ப்ரோ அப்படின்னா நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் எப்படி ஃபாண்ட் ஆட் பண்ணுறதுன்னு போட்டிருப்பேன், தமிழ் ஃபாண்ட்டும் போட்டிருக்கேன். வேணுன்றவங்க போயிட்டு டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த ஃபாண்ட்டோட லிங்க் தரேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஃபாண்ட் இருக்குது. இதில் உங்களுக்கு எந்த ஃபாண்ட் பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா கலர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்து இப்போ நம்மளுக்கு சிங்கிள் கலர் வேணும்னா கலர் ஆப்ஷன்லேயே வச்சுக்கலாம். இல்லை ப்ரோ எனக்கு டபுள் கலரில் வைக்கணும் அப்படின்னா செகண்டாக பார்த்தீங்கன்னா கிரேடியன்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா நம்ம டபுள் கலர் சூஸ் பண்ணிக்கலாம்.
சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்து நம்ம ஆட் பண்ண டெக்ஸ்ட்டுக்கு அவுட்லைன் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம அவுட்லைன் கொடுத்தாச்சு. இப்போ திருப்பவும் டெக்ஸ்ட் ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு நம்ம வாழ்த்துக்கள் டெக்ஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டெக்ஸ்ட்லாம் ஆட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம டேட் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எப்படி கீழே இருக்க டெக்ஸ்ட் ஆட் பண்ணோமோ அதே மாதிரி டேட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டெக்ஸ்ட்டு எல்லாம் ஆட் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம டேட்டும் ஆட் பண்ணியாச்சு. இப்போது நீங்கள் உங்களுடைய இமேஜ் ஆட் பண்ணிக்கோங்க. இமேஜ் ஆட் பண்ணுறதுக்கு எப்படின்னா தெரியும், ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் சைடில் இருக்க ஆட் ஆப்ஷனை கொடுத்து நம்ம இமேஜ் ஆட் பண்ணிக்க வேண்டியது.
நம்ம இமேஜ் ஆட் பண்ணிவிட்டு சைடில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா லாஸ்ட்டில் பார்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்து நம்ம ஆட் பண்ண இமேஜுக்கு அவுட்லைன் கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம இமேஜ் ஆட் பண்ணியாச்சு. ப்ரோ இல்லை ப்ரோ என்கிட்ட PicsArt app இல்லை அப்படின்றவங்க, நான் ஆல்ரெடி நான் எடிட் பண்ணி ஒரு டெம்ப்ளேட்டாக இருக்குது, நீங்கள் அதிலோட உங்களோட இமேஜை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. PicsArt ஆப்பு ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிள் தான். ப்ளே ஸ்டோர்லேயே டவுன்லோட் பண்ணி நான் ஆல்ரெடி எடிட் பண்ணியிருக்க டெம்ப்ளேட்டில் உங்களோட இமேஜை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் அந்த டெம்ப்ளேட்டும் நம்ம டெலிகிராம் லிங்க்கில் தரேன். நம்ம டெலிகிராம் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண பேனர் எடிட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம JR Editing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.